ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜீவசமாதிகள். ஜீவசமாதிகள் அப்படின்னா இந்து மதத்திலே சமயத்திலே ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய துறவிகள், ஞானிகள் தங்களின் ஆன்ம விடுதலையை பெறும் இடம்தான் ஜீவசமாதி. இவர்கள் இந்த இடத்துல அவர்கள் தங்களுடைய உடலை விட்டு இறைவனோடு கலக்கின்ற இடம். அவர்கள் விருப்பப்பட்டு அவர்களே முயற்சி எடுத்து தங்களுடைய ஆன்மாவை தங்களுடைய உடலிலிருந்து பிரித்து கொண்டு இறைவனை சென்றடையக்கூடிய நிலை நடைபெறும் இடம் ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதிகள் தமிழகத்திலே உலகெங்கும் நிறைய இடங்கள்ல இருக்கலாம். ஆனால் நமக்கு தமிழகத்திலே நிறைய இடங்கள் இருப்பது தெரியும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கக்கூடியது அருணகிரி யோகீஸ்வரர் உடைய ஜீவசமாதியின் மேலே. பழனியிலே பாலதண்டாயுதபாணியினுடைய அமைந்திருப்பது போகர் புலிப்பாணி சாமிகள் ஜீவசமாதியின் மேலே. திருப்பதியிலே கொங்கணவர் அவருடைய சமாதியின் மேலே, அவருடைய சக்தியின் மேலே இப்படி கோவில்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த சக்திகள் எந்த அளவிற்கு பரவி இருக்கிறது என்பது நாடறியும் ஊரறியும் உலகம் அறியும். அதுபோல பல சமாதிகள் இருக்கிறது. இந்த ஜீவ சமாதிகளை தரிசிப்பதும் கோவில்களை, குடிப்பாட்டு கோவில்கள், கிராம கோவில்கள், எல்லைப்புற கோவில்கள், இஷ்ட தெய்வங்கள், இதை வழிபாடு செய்வதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இதை முதலிலே நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படி ஒரு குலதெய்வத்துக்கிட்ட போய் வேண்டுறீங்களோ அதே போல இந்த ஜீவசமாதி அடைந்த அந்த ஞானி துறவி இடம் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வைக்கலாம். இங்கே என்ன நமக்கு சிறப்பு கிடைக்கும் என்று சொன்னால், இந்த ஜீவசமாதியிலே நீங்கள் சென்று அமர்கின்ற பொழுது அமர்ந்து கண்ணை மூடி தியானம் செய்யக்கூடிய தியான மன அமைப்பு உங்களுக்கு கிட்டும், ஆன்மீக சக்தி உங்களுக்கு கூடும். புரியுதுங்களா? காரணம், இந்த இடம் ஆன்மீக சக்தி நிறைந்த இடமாக இருக்கும். அது காலங்காலத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த சக்தி அந்த இடத்துல நிறைஞ்சு இருக்கும். ஏன்னா அதை வைத்து விட்டுத்தான் அந்த துறவியோ ஞானியோ சென்றிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான பக்தி உணர்வு, அவர்களுக்கு தேவையான வேண்டுதல்கள், பொருளாதார உயர்வு, ஆன்ம பலம் இந்த இடத்திலே அவர்களுக்கு கிட்டும். இந்த இடத்திலே அமர்ந்து தியான நிலையிலே உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை வைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சக்தியோடு அந்த நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமானால் இறைவனோடு நேரடியாக உங்களால் தொடர்பு கொண்டு பேச முடியும். அதற்கு உங்களை தயார்படுத்தக்கூடிய சக்தி அந்த இடத்திலே உங்களுக்கு கிட்டும். ஜீவசமாதி அடைந்த சுவாமிகள் உங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் ஆன்ம பலத்தையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய இடத்திலே அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். இந்த ஜீவசமாதிகளிடம் ஒருவருடைய ஆன்ம தேடுதலை, இறை தேடுதலை, ஆன்ம விடுதலை பெறுவதற்கான தேடுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடமாக அமைகின்றது. ஜீவசமாதிகளை சென்று அங்கு அமர்ந்து உங்களுடைய ஆன்ம விடுதலையை கேட்பீர்களேயானால் அவர்கள் வழிகாட்டுவார்கள். காரணம், அவர்கள் அந்த வழியிலே சென்றிருக்கிறார்கள். சென்றவர்களுக்குத்தான் தெரியும் அந்த வழி. அவர்கள் உங்களுக்கு அதை வழிகாட்டுவார்கள். இதில் மிக முக்கியமாக தன்னை அறிதல், கடந்து உள் சென்று உங்களை அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி, புத்தி, ஞானம் உங்களுக்கு கிட்டும். இது கிட்டுகின்ற பொழுது இறைவனோடு நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் கிட்டும். இப்ப ஜீவசமாதிகள் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய ஆன்ம பலத்தையும் தெய்வ பலத்தையும் தன்னை உணரும் பலத்தையும் பெறுவதற்கான ஒரு இடம், ஆன்ம விடுதலை பெறுவதற்கான ஒரு இடம். சரிங்களா? அடுத்து நாம் சில வாரங்களாக நாமக்கல் மாவட்டத்திலே சில ஜீவ சமாதிகளை நாம் தரிசித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அது ஒவ்வொன்றை பற்றியும் நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளி காட்சியிலே மக்களுக்கு தெளிவுபடுத்த சொல்ல இருக்கின்றோம். அந்த வகையிலே யாம் அறிந்த ஜீவ சமாதிகள் என்று பார்த்தால், மோகனூர் நாமக்கல்லிலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மோகனூரிலே காந்தமலை முருகன் சன்னதி அமைந்திருக்கின்றது. அதற்கு நேர் எதிர்புறமாக அருவுருவு திருவுருவு சுவாமிகள் உடைய 3 சுவாமிகள் அந்த இடத்திலே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அந்த சமாதிகளிலிருந்து அந்த சுவாமிகள் மக்களுக்கு அருள்வாளித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து அப்படியே நீங்கள் மணப்பள்ளி வந்தீர்கள்னா எரமநாயக்கன்பாளையம், அந்த இடத்திலே ஒரு சுவாமி ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். மிக அற்புதமான இடம், அழகான இடம், நல்ல சோலை வனம், பிருந்தாவனம் போல இருக்கின்றது. அந்த இடத்திலே ஒரு ஜீவசமாதி இருக்கின்றது. அங்கிருந்து அப்படியே நேராக வையப்பமலை பக்கத்திலே இருக்கக்கூடிய மின்னாம்பள்ளி கிராமத்திலே அங்கே ஒரு சுயம்பு ஈஸ்வரர் கேள்விப்பட்டு போனது, அங்கே ஒரு ஜீவசமாதி இருப்பதாக. ஆனால் அங்கு சென்று மக்களை விசாரித்த பொழுது அங்கே ஒரு சுயம்பு லிங்கம் ஒரு 4-5 ஆண்டு காலமாக அப்படியே மேலெழுந்து வந்து மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறது. தனக்கு எந்த விதமான கட்டட அமைப்புகளும் கூடாது என்று அந்த சக்தி அவர்களுக்கு உணர்த்துகின்றது. அந்த இடத்திற்கு அவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்லுகிறார்கள். சுயம்புலிங்கேஸ்வரர் இருக்கக்கூடிய பகுதியிலேயே இருக்கக்கூடியவர்கள், அங்கே குடியிருப்பவர்கள் கூட குறிப்பிட்ட இதில் தான் அவருடைய அனுமதி இருந்தால்தான் அங்கே வர முடிகிறது. அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் சொல்லுகிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய சக்தி பலம் நிறைந்த இடமாக அங்கே இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக நாமக்கல்லிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் செல்லப்பம்பட்டி இல்லை கனரா பேங்க் இருக்குது. அதற்கு பக்கத்தில் கோவிந்தநாத சுவாமிகள் என்கின்ற ஒரு சுவாமி ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு கோரிக்கையை வைத்தோம். அந்த கோரிக்கை வைத்த ஒரு 3-4 மணி நேரங்களிலே அந்த கோரிக்கை நிறைவேறியதற்கான ஆர்டர் நமக்கு கிடைச்சது. இது ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களாக மனதை அரித்து கொண்டிருந்த, துன்பப்படுத்தி கொண்டிருந்த அந்த கோரிக்கை அந்த சன்னதியிலே சென்று வெறுமனே வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம், அவ்வளோதான். எந்த இடத்துலையும் ஒரு பெரிய நீங்கள் செலவெல்லாம் செய்ய வேணாம். போய் மனதார அந்த இடத்துல இருந்து உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள், அது போதும். சரிங்களா? பெரிய அளவுக்கெல்லாம் நம்ம எந்த ஒரு இதையும் செய்ய வேண்டியதில்லை. அதற்கு அடுத்ததாக நாமக்கல்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் சித்தர் மலை இருக்கிறது. சித்தர் மலையிலே ஒரு கோடி சுவாமிகள், புரவிபாளையம் கோடி சுவாமிகள். புரவிபாளையம் என்பது பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் அந்த சுவாமி இருந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அவருடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது. ஆனால் அவர் ஒரு பக்தர்களை சொல்லி அவருக்கான ஒரு ஆலயம் இங்கே அடிவாரத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது, சித்தர்மலை அடிவாரத்திலே. அங்கேயும் அந்த கோரிக்கைகள் பல பேர் வருகிறார்கள். பல தினந்தோறும் பூஜைகள் நடக்கிறது. கோடி சுவாமிகளிடமிருந்து வைக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளும் அற்புதமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக சேந்தமங்கலம் செல்லுகின்ற வழியிலே தத்தகிரி முருகன் கோயில் இருக்கும். அங்கே 4 சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். இவ்வாறாக யாம் அறிந்த, நாம் தரிசித்த அந்த ஜீவசமாதிகளை பற்றி நாம் சொல்லியிருக்கின்றோம். நீங்கள் உங்களுக்கு யாராவது இது மாதிரி ஜீவசமாதி அடைந்த நிலைப்பாடுகள் இருந்தால் நிச்சயம் நாமக்கல் மாவட்டத்திலே அதனை எங்களுக்கு 9176380403 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அந்த இடங்களையும் நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம் என்று கூறி, ஜீவசமாதிகள் நம்முள் இருக்கும் ஜீவனுக்கு ஆன்ம விடுதலை, மோட்சம் கிடைப்பதற்கான வழியை காட்டக்கூடிய ஒரு இடம் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து அறிந்து புரிந்து அவ்விடங்களுக்கு சென்று வழிபடுவோமாக, மோட்ச விடுதலை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.